Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasapadi சீரியலோட பிப்ரவரி ஆறு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சாரு, ருக்கு பாட்டி, கிருஷ்ணவேணி இவங்கெல்லாம் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி போயிட்டாலே அவள் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒரு தடவை கூட இப்படி போனது இல்லையே, ச்சே இப்படி போயிட்டாலே அப்படிங்கிற மாதிரி வந்து வீட்டை விட்டே போயிட்டாலே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களை எப்படியாவது கூட்டிகிட்டு வந்துருவோமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசி கூட்டிகிட்டு வந்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சாரு சொல்ல, நீயும் ஒரு பொண்ணு தானே, உனக்கு ஒன்று இப்படி நடந்திருந்தா நீ இப்படி வந்திருப்பியா, சும்மா இருந்திருப்பியா அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் என்ன கேட்டானா என்கிட்ட என்ன பதில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கிருஷ்ணவேணி வந்து சாருட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. சரி அவ வந்து கண்டிப்பாக கூட்டிகிட்டு வருவா, கூட்டிகிட்டு வர வைப்போம் அப்படிங்கிற மாதிரி, நமக்கு இல்லைனாலும் வந்து ஸ்ருதிகாவனாச்சும் வந்து இந்த வீட்டுக்குள்ள அவ வருவா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்கள வந்து எப்படியாவது சமாதானம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மூணு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து அந்த ஆசிரமத்தோட நம்பர் இருக்கு, அவங்க கிட்ட வேணா வந்து பேச சொல்லுவோமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சரி ஃபோன் போட்டு கொடுன்ட்டு கிருஷ்ணவேணியும் வந்து ஃபோன் பேசுகிறாங்க. அந்த அந்த ஆசிரமத்தோட அந்த மேரி அம்மா இருப்பாங்கள்ல, அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னு தெரில, ஸோ அந்த வார்டன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கலாம், வார்டன் இருக்காங்கல்ல, அவங்கக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து அவள் வந்தது உங்களுக்கு தெரியும், என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியும், ப்ளீஸ் ஏதாவது பேசி அமுச்சு விட்ருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி நானும் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களும் போய் பேசுகிறாங்க. நீ இந்தா இந்த ஃப்ரூட்ஸை சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. எனக்கு எதுக்கு ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உனக்கு இல்லைனாலும் உன் குழந்தைக்காக என்ன, உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சா, எனக்கு எல்லா மேட்டரும் தெரியும் உன்னை பற்றி, நீ இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க அப்படிங்கிறது எல்லாமே தெரியும், எதுக்கு நம்ம வந்து ஒருத்தவங்க மேலே இவ்வளோ கோபமாக இருக்கணும், அறியாமல் செஞ்ச தப்பு தானே, தெரியாமல் செஞ்சுட்டான் அப்படின்னு விட்டுருங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதெல்லாம் அப்படி விட முடியாது, இந்த ஆசிரமத்தில் இருக்கிறது பிடிக்கலன்னா சொல்லுங்கள் நான் கிளம்பிடுறேன்னு சொல்ல, அப்படி எப்படிமா நான் நினைப்பேன், நீ என்னோட பொண்ணு மாதிரி, என் பொண்ணு இப்படி இருக்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்கும்ல, அதனால தான் வந்து நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ எத்தனை வருஷம் வேணாலும் இந்த இருந்துட்டு போ, ஆனால் ஒரு அம்மாவாக வந்து எனக்கு தோணும்ல நீ சந்தோஷமாக இருக்கணும்ன்ட்டு, அப்படி தான் வந்து நான் சொன்னேனே தவிர வேறு எதுவுமே இல்லைம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வேணால் வந்து என்னை இதில் ஃபோர்ஸ் பண்ணீங்க, யார்ட்டையும் சொல்லாமல் நான் இங்கேருந்து கிளம்பிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஐயோ நீ அப்படிலாம் பண்ணிடாதம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து அவளை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அங்கேருந்து அவள் கிளம்புறான் அப்படின்ட்டு இருக்க. இதுக்கப்புறமா வந்து அர்ஜுன் வந்து ரூமில் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கிறான், என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு, எப்படி அவளை கூட்டிகிட்டு வருது அப்படிமா யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டாக ஸ்ருதி வந்து எங்கே போயிட்டாங்க அம்மா, என்ன பிரச்சனை உங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனை, ஓகே, எங்ககிட்ட ஏன் பேசாமல் இருக்காங்க, இந்த வீட்டில் இருக்கவங்களாம் வந்து ஏன் என்ன தப்பு பண்ணாங்க, உங்களுக்கும் அவங்களுக்கும் பிரச்சனைனா உங்க கூட பேசாமல் இருந்துட்டு போட்டோம், இந்த வீட்டில் இருந்துட்டு போட்டோம், என்னை எதுக்கு பார்க்காம இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ எனக்கு பார்வதி அம்மா இல்லைங்கிறது பெரிய இழப்பாக இருக்குது. காவியா அம்மா போனப்போ கூட வந்து இவ்வளோ வந்து நான் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகல, ஆனால் இப்போ இவங்க போனது வந்து பெரிய இழப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறா. நான் அவங்கள பார்த்து அவங்கள பார்க்கல, தூங்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூட்டிகிட்டு போக சொல்கிறா. கூட்டிகிட்டும் போகிறான். அங்கே ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. எதுக்குமா என்னை விட்டு போனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க பார்வதி கிட்ட பதில் இல்லாமல் முழிச்சிட்டு இருக்கிறாங்க.
அப்பாவுக்கும் உங்களுக்கும் சண்டையா அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஆமாம்மா சண்டை தான் அப்படிங்கிற சொல்ல, வாங்க அப்படிங்கிறா. ஸோ அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அப்படின்னு இருக்க. எப்படி இருக்க போகுது நாளைக்கு எபிசோடு? பார்வதி வீட்டுக்கு திரும்ப போவாளா ஸ்ருதிக்காகனாச்சி அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த எபிசோட் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.